தமிழ் தமிழ் ஊடகம் ஊடகம் தனித்துவமான கோயம்புத்தூர் நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய் எண்ணெய் ஆளி விதை எண்ணெய் முந்திரி வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம் தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு மூன்று தமிழ் ஊடகத்தை மறக்காமல்ப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான எல்லாருக்கும் வணக்கம் இந்திய அரசியல் சாசனம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே கொடுத்துருக்கிற உரிமையில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஓட்டிங் ரைட் உரிமை ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கான்றதுக்கு அடையாளமாக இருக்கிறதுல அவனோட ஓட்டுரிமை ரொம்ப முக்கியம் அதனால தான் ஓட்டிங் இஸ் நாட் ஓன்லி ஆர் ரைட் பட் ஆல்சோ ஆர் லைஃப் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி இப்போ நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன் இது நான் ஃபஸ்ட்டு கேள்விப்பட்ட உடனே எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருந்தது இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிற நம்ம யாருக்குமே ஓட்டு போடுற உரிமையே இல்லைன்னு சொன்னால் நம்புவீங்களா நான் நீங்கள் உட்பட யாருக்குமே அது இல்லை நான் பயமுறுத்துகிறேன் நினைக்காதீங்க அதுதான் நிஜமும் கூட கொஞ்சம் ஏமாந்தால் நம்மளை மாதிரியே இன்னும் லட்சக்கணக்கான பேருக்கும் இதே நிலமை தான் ஓட்டு போடுற அந்த உரிமையே இல்லாத மாதிரி ஒரு நிலைமை வந்தாலும் வரலாம் இதுக்கு மெயின் ரீசன் அந்த எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சிறப்பு தீவிர திருத்தம் இப்போ இந்த எஸ்ஐ ஆர் நம்ம தமிழ்நாட்டில் எப்படி ஒர்க் ஆக போகுது கடந்த ஜனவரி மாசம் எடுத்த அந்த கணக்கெடுப்பில் ஆறு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் வாக்காளர்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க ஆனா அவங்க யாருக்குமே இந்த ஓட்டு போட்ட உரிமையே இல்லை அந்த பிஎல் ஓன்னு சொல்லுவாங்க பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் வாக்குச்சாவடி நிலை அலுவலர் அவங்க தான் வீடு வீடா போய் அந்த ஃபார்ம் கொடுப்பாங்க அதை நம்ம ஃபில்அப் பண்ணி கொடுக்கணும் அதை தேர்தல் ஆணையம் அதை எடுத்துட்டு போய் அதை ஸ்கூட்டினைஸ் பண்ணி எல்லாமே கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் அந்த வாக்காளர் பட்டியலை வெளியிடுவாங்க அந்த வாக்காளர் பட்டியலில் நம்ம பேர் இருக்கணும் அப்போதான் நம்மளால ஓட்டு போட முடியும் அந்த புதுப்பட்டியல் வர்ற வரைக்கும் நம்ம வாக்காளர்களான்றது அது உறுதியே செய்ய முடியாது இன்கேஸ் அந்த புதுப்பட்டியல்ல நம்ம பேர் இல்லைனா அது ஒரு தனி ப்ராசஸ் அது ஒரு தனி ஃபார்ம் அது ஒரு தனி கிளைம்ன்ற மாதிரி அது ஒரு வேற வேலை ஸோ இந்த மாதிரி நிறையா சிரமங்கள் குழப்பங்கள் இருக்கிறதுனால மக்களுக்கு இது மேலே ஒரு கன்ஃபியூஷன் ஒன்று இருக்கு இதுனா வெரிஃபிகேஷனா இல்லை ஒரு மறைமுக ரீ ரெஜிஸ்ட்ரேஷனா இல்லை இது வந்து ஒரு நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் மாதிரியே தானா அப்படின்ற மாதிரி நிறைய கன்ஃபியூஷன் இருக்கு அவங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே தான் இந்த மாதிரி வீடு விடா போய் அந்த எனிமரேஷன் ஃபார்ம் நம்ம ஃபில் பண்ணி கொடுக்கும்போது அதுக்கான அக்னாலஜ்மெண்ட்டை அந்த பிஎல்ஓ அந்த ஆஃபீஸர்கிட்ட இருந்து நீங்கள் வாங்கிக்கணும் அது ரொம்ப ரொம்ப முக்கியம் இது நான் சொல்கிறது வாக்கா வாக்காளர் பட்டியலில் ஆல்ரெடி உங்கள் பேர் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன் இப்போ புது வாக்காளர்கள் ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் அவங்களுக்கு ஃபார்ம் சிக்ஸ்ன்னு ஒன்று இருக்குது அதை நீங்கள் ஃபில் பண்ணி நீங்கள் உங்கள் ஏரியாவில் இருக்கிற சம்மந்தப்பட்ட அந்த உங்கள் அலுவலகத்தில் நீங்கள் டேரெக்டாகவும் சப்மிட் பண்ணலாம் இல்லை நீங்கள் ஆன்லைன்லேயும் சப்மிட் பண்ணலாம் அப்படி ஆன்லைனில் நீங்கள் சப்மிட் பண்ணிங்கன்னா அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க ஃபோனில் மெசேஜ் வரும் அதை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க அப்ராடில் இருக்கிறவங்க கூட அந்த எஸ்ஐஆர் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி நீங்கள் அதை ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ணலாம் அதுக்கான அக்னாலஜ்மெண்ட்டை வாங்கி வச்சுக்கங்க ரொம்ப முக்கியமாக உங்களோட பிஎல்ஓ அந்த ஆஃபீஸர் யாருன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க இந்த தேர்தல் ஆணையம் அந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா அந்த பர்டிகுலர் பிஎல்ஓ ஆஃபீஸரோட ஃபோன் நம்பர் கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம் இன்கேஸ் உங்களை யாரும் ரீச் பண்ணலை இல்லை உங்களுக்கு அந்த ஃபார்ம் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் அவரை கான்டெக்ட் பண்ணி அந்த ஃபார்ம் வாங்கி நீங்கள் ஃபில்அப் பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணலாம் ரொம்ப முக்கியமாக அதுக்கான அக்னாலேஜ்மெண்ட்டை வாங்கி வச்சுக்கங்க இதெல்லாமே சரியாக செஞ்சாலும் இந்த எஸ்ஐஆர் மேலே சில டவுட்ஸ் இருக்குது அதே என்னென்னா இந்த ஆறு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் வாக்காளர்களுக்கு ஒருத்தர் விடாமல் இந்த ஒரே மாதத்துக்குள்ளே எப்படி எல்லாருக்குமே அந்த ஃபார்ம் போய் ரீச் ஆகும் ஒன்று ரெண்டாவது நீங்கள் வரும்போது வீட்டை போட்டுட்டு வேலைக்கு போய்ட்டு என்ன பண்ணுறது இப்போ நீங்கள் வருவீங்கன்றதுக்காக வேலையெல்லாம் விட்டுட்டு வீட்டுக்குள்ளேயே உக்காந்துட்ருக்கணுமா ஸோ இதில் மெயினாக பாதிக்கப்பட போகிறது உழைக்கிற மக்கள் ஏழைகள் வேலைக்கு போகிற பெண்கள் இவங்களுக்கு யார் கரெக்டான அந்த பதில் சொல்ல போகிறது ஒரு நியாயமான எஸ்ஐஆர்னா என்ன நடக்கணும் இப்போது இறந்து போனவங்கள மார்க் பண்ணி அதுலேருந்து டிலீட் பண்ணணும் இப்போ போலி வாக்காளர்கள் இருந்தாங்கன்னா அவங்கள மார்க் பண்ணி டிலீட் பண்ணணும் இப்போ ஆல்ரெடி ஓட்டு இருக்கிறவங்களுக்கு எதுக்கு இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் என்ற பேரில் இவ்வளவு குழப்பங்கள் அப்படின்றதான் எங்கள் கேள்வி இப்போ புதுசாக வர வாக்காளர்களையோ இல்லை ஓட்டு இல்லாதவங்களையோ சேர்த்தா பார்த்தா இப்போ ரீசெண்டாக நடந்த இப்போ எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி நாலுலாம் எப்படி எல்லாருமே ஓட்டு போட்டோம் அதில் ஓட்டு போட்டவங்க கூட இப்போ புதுசாக ரெஜிஸ்டர் பண்ணணுன்னா அது ஏன் அந்த கன்ஃபியூஷன் அப்படின்றதான் நாங்கள் கேட்குறோம் அதனால தான் நாங்கள் எஸ்ஐஆர் எதிர்க்கிறோம் இப்போ புதுசாக சில கம்ப்ளைன்ட்ஸ்லாம் வர ஆரம்பிக்குது அது என்ன என்னன்னா முக்கியமாக நம்மளுடைய டிவி கே தோழர்களுக்கு அந்த ஃபார்ம் கிடைக்க மாட்டேங்கிறது கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற சில கம்ப்ளைண்ட்ஸ் இதை யார் பண்ணுறாங்க அப்படின்றது நான் தான் சொல்லி தெரிய தெரிய வேணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை உங்களுக்கு இப்போ இருக்கிற ஆட்சியாளர்கள் அவங்களுக்கு கைப்பாவையாக இருக்கக்கூடிய சில பேர் வந்து இதை செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க அதனால் மைடியர் மைடியூர் வர்ச்சுவல் வாரியர்ஸ் இதை வந்து சாதாரணமாக எடுத்துக்காதீங்க இது எல்லாருக்குமே அந்த ஃபார்ம் போய் ரீச் ஆகணும் இதில் ரொம்ப உறுதியாக இருங்க அதையும் மீறி உங்களுக்கு அந்த ஃபார்ம் கிடைக்கலன்னா இருக்கவே இருக்கும் ஆன்லைன் தேர்தல் ஆணையம் அந்த வெப்சைட்டில் போய் அந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ணலாம் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுங்க தெரிஞ்சவங்களுக்கு தெரியாதவங்களுக்கு பழகனவங்களுக்கு பழகாதவங்களுக்கு எல்லாேருக்குமே நீங்கள் தயவு செஞ்சு செஞ்சு கொடுங்க ரொம்ப முக்கியமாக நம்ம ஜென்சி கிட்ஸ் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் மோட்டர்ஸ் நம்ம புது வாக்காளர்கள் நம்ம நண்பா நண்பிகள் அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கான ஃபார்ம் அந்த ஃபார்ம் நம்பர் சிக்ஸ் அதை கரெக்டான டீட்டெயில்ஸோட கரெக்டான உங்கள் டாக்குமெண்ட்ஸை வச்சு அதை சப்மிட் பண்ணுங்கள் ஏன்னா வரப்போகிற தேர்தலில் நீங்கள் தான் அந்த ஜென்சி வாக்காளர்கள் தான் மிக முக்கியமான ஒரு ஃபோர்ஸ் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் அதனால உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு உங்கள் பேர் அதில் இன்க்ளூட் பண்ணாமல் செய்கிறதுக்கு என்னென்ன வேலைகள் செய்யணுமோ என்னென்ன திருமொழி வேலைகள் செய்யணுமோ எல்லாமே அவங்க செய்வாங்க இது நமக்கு எல்லா திசையிலையும் எல்லா பிரச்சனைகள் கொடுத்துட்டு தானே இருக்கிறாங்க அது டிஃபால்ட்டாக நடந்துட்டு தான் இருக்கும் அது ஒன்றும் பண்ண முடியாது ஸோ அந்த மாதிரி ஓட்டு போடுற விஷயத்துலையும் அவங்க என்ன உத்தரமராக மாறவா போகிறாங்க நான் சில எல்லாம் ரிப்பீட்டடாக ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டி அப்படின்ட்டு அது மேடைக்கு மேடை அவங்க அதை ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க அதனால தோழர்களே பரப்போகிற தேர்தலில் நம்ம யாருன்னு காட்டணும் நம்ம பலம் என்னென்னு காட்டணும் அதுக்காக அந்த பலமான அந்த பவர்ஃபுல்லான ஆயுதத்தை நம்ம கையில் எடுக்கணும் அந்த ஆயுதம் வேற எதுவுமே இல்லை ஓட்டு வாக்கு ஜனநாயகம் அது இருந்தால் தான் நம்ம அந்த வெற்றியை நோக்கி நம்மளால் பயணிக்க முடியும் தமிழ்நாடு அந்த வாக்குச்சாவடி முன்னாடி திரண்டு நிற்கணும் அதை பார்த்துட்டு தமிழ்நாடே தமிழக வெற்றி கழகமா இல்லை தமிழக வெற்றி கழகம் தான் தமிழ்நாடா அப்படின்ற மாதிரி இருக்கணும் வீடுன்னு ஒன்று இருந்தால் தான் ஓடு மாற்ற முடியும்னு அறிஞர் அண்ணா அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க அந்த மாதிரி ஓட்டுன்னு ஒன்று இருந்தால் தான் இந்த நாட்டையை காப்பாற்ற முடியும் அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் அந்த எனிமிரேஷன் ஃபார்ம் நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் ஃபில்அப் பண்ணும்போது அது ஒரு சில ப்ராப்ளம்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அது உங்களுடைய ஓட்டர் ஐடியில் இருக்கிற உங்கள் பேரும் ஆதார் கார்டில் இருக்கிற பேரும் அந்த ஸ்பெல்லிங் இனிஷியல்ஸ் எல்லாமே ஒரே மாதிரி இருந்தால் தான் அது அக்செப்ட் ஆகும் இல்லைன்னா அக்செப்ட் ஆகாது அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள் அது கொஞ்சம் யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கலாமேனு கேட்டதுக்கு அதெல்லாம் முடியாது அதெல்லாம் வாய்ப்பு இல்லை அதெல்லாம் ஆளுங்க இல்லை பண்ண முடியாதுன்னு ரிப்ளை பண்ணிட்டாங்க ஸோ அதனால் மைடியர் டிவி கே மைடியர் ஜென்சி படைபலமே உஷாராக இருங்க கான்ஃபிடண்ட்டாக இருங்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம் டிஎன் டிவி தமிழ் ஊடகம் தனித்துவமான தமிழ் ஊடகம்